Hi guys, welcome back to Smart Chef's Kitchen. Today I was thinking I had leftover rice pilaf in the refrigerator. I don't want to waste it. I thought something special. For the tea time, I want to make something. Okay, come on, let's go and do it. Then I thought today I am going to show you how to make unique vada pakora fusion using leftover rice pilaf, urad dal and lots of fresh spices. This is actually perfect for tea time snack or party appetizer. Crunchy on the outside, soft and flavorful inside. Let's get started. வீட்டில் மிஞ்சி இருக்கிற ரைஸோ, இன்றைக்கு எனக்கு ரைஸ் pilaf மிஞ்சி இருந்துச்சு. அப்போ நான் பார்த்தேன், ஏன் நான் why should I leave it, அதை வேஸ்ட் பண்ணாமல் இதை ஒரு ரைஸ் பக்கோரா செய்யலாம் என்று யோசிச்சுட்டு I started to doing. இப்போ நான் அந்த பக்கோராஸை செய்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி நான் செய்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
இதில் நான் ஊற வச்சு ஒரு ரெண்டரை ம மூன்று மணித்தாலும் ஊற வச்ச உளுந்து இதை வடித்து வடிவாக கழுவி ஊற வச்சுட்டு வடித்து இப்போ இதை அரைக்க போகிறேன். இதில் இந்த உளுந்து நான் ஃபுல்லாக அரைக்கணுமெண்டு இல்லை, ஒரு ஓரளவுக்கு நல்லா அரைப்படுற மாதிரி அரைக்கிறேன். நான் ஓரளவுக்கு த்ரீ குவார்ட்டர் அளவுக்கு உளுந்து நல்லா அரைப்பட்டுட்டுது. நான் மிஞ்சி இருக்கிற என்ற ரைஸ் வெஜிடபிள் ரைஸ் pilaf இருந்தது, அதை இப்போ ஆட் பண்ண போகிறேன். இதில் நீங்கள் வந்து plain rice இருந்தாலும் ஆட் பண்ணுங்கள். இது வெஜிடபிள் pilaf தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை இப்போ ஆட் பண்ணுறேன்.
இதை இப்படியே உளுந்தையும் ரைஸையும் சேர்த்து அரைக்கிறேன்.
இதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்க்குறேன். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்க்குறேன். ஆனால் உப்பை நாங்கள் பார்த்து சேர்த்துக்கொள்வோம்.
தண்ணியை நாங்கள் தேவையான அளவு பார்த்து சேர்க்க வேணும். ஆக ஓவராக தண்ணி சேர்க்கக்கூடாது.
பார்த்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். இதோட இன்னொரு கொஞ்சம் உப்பும் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்குறேன். நாங்கள் தேவைக்கு பார்த்து சேர்ப்போம். ஏன்னா முதல் ரைஸ்லேயும் கொஞ்சம் உப்பு இருந்தது, அதனுடைய நான் கணக்கு உப்பு சேர்க்க இல்லை. ஸ்க்ரேப் பண்ணி விடுறேன்.
ஸ்க்ரேப் பண்ணி ஓரளவு நல்லா அரைப்பட்டிருக்கீங்க பார்த்தா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அரைப்பட விட போகிறேன். சின்னதாக வெட்டி வச்ச இஞ்சி இருக்குது, அந்த இஞ்சியை இதுக்குள்ளே போட்டு இதையும் சேர்த்து அரைக்க விட போகிறேன். இதை சொப்பண்ண இஞ்சியாகவும் போடலாம், ஆனால் நான் இதை சேர்த்து அரைக்க போகிறேன். அப்போ கூட மிக்ஸ் பண்ணப்பட்டு எல்லாத்துலேயும் அந்த இஞ்சி ஃப்ளேவர் ஜிஞ்சர் ஃப்ளேவர் வருமென்றதுக்காக நான் சேர்த்து அரைக்கிறேன். அங்கால நான் மிக்ஸ் பண்ணக்குள்ள மிக்சரை ஆயிலை இங்கால சட்டியில் விட்டு கொதிக்க வைக்கிறேன். ஹீட் பண்ணுறேன் ஆயிலை. சாப் பண்ண curry leaves, green chilli and red onions. Taste பார்த்தேன், ஒரு கொஞ்சம் சோல் காணாத மாதிரி இருக்குது, அதனுடைய ஆட் பண்ணுறேன். கையை வச்சு இதை மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு சின்ன ஸ்மால் பீஸ் இதில் போட்டு பார்த்துருக்குறேன். இந்த சோல்ட்டை ஸ்பைசினஸை பார்க்குறதுக்கு. இல்லாட்டி I'm going to add some ground pepper, கொஞ்சம் அரைச்ச மிளகு தூள் சேர்க்க போகிறேன். இந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு போட போகிறேன். பீஸாக அரிஞ்சு வச்ச கோவாவை இப்போ சேர்க்குறேன். இதுக்கு நீங்கள் வேணுமெண்டா ஒனியன் ரிங்ஸாகவும் கொஞ்சம் கூட போட்டாலும் நல்ல க கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் சின்னனாக அரிஞ்சு தான் போட்டேன். நான் இதில் கோவா அரிஞ்சு கொஞ்சம் சின்னனாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணுறேன். இன்னும் சிறிது உரப்பு போடக்கூடிய மாதிரி இருக்குது எனக்கு. அதனபடியாக நான் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு டி ஹாஃப் அ டீஸ்பூன் அளவுக்கு கிராக் சில்லி மிக்ஸ் பண்ணுறேன் இதுக்கு. அது ஆப்ஷனல், உங்களுக்கு உரப்பு தேவையாக இருந்தால் ஸ்பைசினஸ் கூட வேணுமெண்டா போடுங்க, இல்லாட்டி போடாதீங்க. இதோட கொஞ்சம் கிரவுண்ட் பெப்பர் போடுறேன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா. இதோட கொஞ்சம் ஒனியனை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வெட்டி அதையும் இதில் போட போகிறேன். ரெண்டா இது பொரிஞ்சு வரைக்கும் அந்த ஒனியன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மல்லியில் சிலாண்ட்ரோ இருந்தால் சொப்பானி போடுங்க, இல்லாட்டி இன்றைக்கு இல்லை இருந்தால் அதுவும் நல்ல ஃப்ளேவராக நல்லா இருக்கும். கையை வந்து தண்ணியில் கழுவி கையை வெட்டான தண்ணியில் இதை எடுத்து இப்படி சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி போட்டு பொரிக்க போகிறேன். இதை நீங்கள் வடை மாதிரியும் பொரிச்செடுக்கலாம். இதை சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி பொரிச்செடுத்தோம்னு சொன்னால் இதை ஒரு டிப்போட நல்ல ஒரு சட்னியோட சாப்பிடக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ரைஸும் வேஸ்ட் ஆக இல்லை, ஹெல்த்தியாகவும் ஒரு குயிக் ஸ்நாக் டீ டைமுக்கு மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்படி ஒருக்கா டேர்ன் பண்ணி நாங்கள் விட்டுட்டு ஃபேனை ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இதை ஒருக்கா இப்படி டேர்ன் பண்ணி விட்டோம்டா வடிவாக பொரிஞ்சிடும். ஆக ஹை ஹீட்டில் இல்லாமல் மீடியம் ஹீட்டில் விட்டு பொரிச்சோம்னு சொன்னால் வெளியால் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாகவும் பொரிஞ்சு வரும். இதில் இப்படி பொரிஞ்சிருக்கிறத பார்த்து நல்லா பொரிஞ்சிருக்கிற ப்ரௌனாக நல்லா பொரிஞ்சதை நான் இப்போ டேர்ன் பண்ண எடுக்கிறேன். வீட்டில் காய்ச்ச சிவப்பு மிளகாயும் ஆப்பிள் க்ரீன் ஆப்பிளும் கோகனட்டும் போட்ட சட்னி. நைஸ் அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. அவுட் சைட் உள்ளுக்கு நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.